ஆறாம் வகுப்பு இயல் 2 2025 முதல் 26ஆம் ஆண்டிற்கான புதிய பாடத்திட்டத்தில் அமைந்த இயல் 2 எனும் பாடத்தில் அமைந்த ஏதிலிக்குருவிகள் என்னும் தலைப்பில் அமைந்த மதிப்பீட்டு வினாக்களை இப்போ பார்க்கலாம். ஏதிலி குருவிகள், இதனுடைய ஆசிரியர் அழகிய பெரியவன். புத்தகத்தில் அமைந்துள்ள மதிப்பீட்டு வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடு கட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள் டேஷ் வேறிடம் சென்றன. பதிலிகளாக, ஏதிலிகளாக, விருந்தாளிகளாக, பயனாளிகளாக. சரியான பதில் ஏதிலிகளாக. முன்பென்றால் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது முன் கூட்டல் பென்றால், முன்பு கூட்டல் அன்றால், முன்பு கூட்டல் என்றால், முன்பு கூட்டல் பென்றால். சரியான பதில் முன்பு கூட்டல் என்றால். சுழித்தோடும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சுழித்து கூட்டல் ஓடும், சுழி கூட்டல் தோடும், சுழி கூட்டல் ஓடும், சுழி கூட்டல் தோடும். சரியான பதில் சுழித்து கூட்டல் ஓடும். வழி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழி எல்லாம், வழியிலெல்லாம், வழில்லாம், வழி எல்லாம். சரியான பதில் வழி எல்லாம். இ, ஆப்ஷன் இ தான் சரியான பதில். அடுத்து குருவினா பார்க்கலாம். முன்பெல்லாம் மழைக்காலம் எவ்வாறு இருக்கும்? முன்பெல்லாம் அடைமழை காலத்தில் ஆற்றில் நீர் புரண்டோடும். ஆற்றில் நீர் வருவது அழகுமிகு காட்சியாகும். ஒரு வரியில எளிமையா இந்த மாதிரி எழுதலாம். இல்லை என்றால் முன்பெல்லாம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பதிலாக முன்பெல்லாம் அடைமழை காலத்தில் ஆற்றில் நீர் புரண்டோடும், ஆற்றின் இரு கரைகளிலும் மரங்களில் பறவைகள் அமர்ந்து இசைப்பாடும், அது பார்ப்பதற்கு மிகவும் அழகுமிகு காட்சியாக இருக்கும் என்றும் பதில் எழுதலாம். இரண்டாவது, தூக்கணாங்குருவியின் கூடுகளை கவிஞர் ஏன் புல்வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்? ஆறு செல்லும் வழியிலெல்லாம் தூக்கணாங்குருவிகள் புல்லினால் கூடுகளை கட்டி வாழ்வதால் கவிஞர் புல் வீடுகள் என்று தூக்கணாங்குருவி கூடுகளை குறிப்பிடுகிறார். சிறுவினா, குருவிகள் ஏதிலிகளாக ஆனதற்கு காரணம் என்ன? ஏதிலிகள் என்றால் அதன் பொருள் அகதிகள். அகதிகளாக ஆனதற்கு காரணம் என்ன? இதற்கான பதில், மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு விட்டன, வானம் பொய்த்து விட்டது, நீர் வற்றியதால் நிலமும் வருந்தியது, பறவைகள் எல்லாம் அகதிகளாக எங்கோ சென்று விட்டன. சிந்தனை வினா, பறவைகள் ஏதிலிகளாக போகாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? இது மாணவர்கள் சிந்தித்து எழுதக்கூடிய வினா.
பறவைகள் ஏதிலிகளாக போகாமல் இருக்க அமைதியான சூழலை ஏற்படுத்த வேண்டும். நிறைய மரங்கள் வளர்த்தால் பறவைகள் தங்கி வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருக்கும். பறவைகளுக்கு தேவையான உணவு, நீர் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். பறவைகள் கூடு கட்டி வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மற்றும் தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றிற்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன. அவற்றையும் இங்கே அமையும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக பறவைகள் ஏதிலிகளாக போகாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்யலாம்.